நகைக்கடை எடுத்துக்கோங்களேன். நகைக்கடையில வந்து கோல்டு ரேட்டு அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, கோல்டு ரேட்டு சில்வர் ரேட்டுன்னு போட்டிருப்பாங்க. பட் டைமண்ட் ரேட்டுன்னு போட்டிருக்காங்களா? ஒரு கிராம் கோல்டு நீங்க பழச கொண்டு போனீங்கன்னா அன்னைய விலைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விலைக்கு வந்து டைமண்ட் நீங்க கொண்டு போனீங்கன்னா எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்களா? மார்க்கெட்டிங்ல வந்து அதோட நேம் வந்து பெருசாக்கி விட்டாங்க. அவ்வளவுதான் முடிச்சு டைமண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஸ்டோன், ஒரு கல்லு, அவ்வளவுதான். அதுதான் அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ பார்க்க போறோம்னா டைமண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ டைமண்ட் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு கோல்டுக்கு தெரிஞ்ச அளவு டைமண்ட் பத்தியும் கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால தான் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லிடலான்னு தான் இவ்வளோ நாள் அந்த வீடியோஸ் போடாம இருந்தேன். ஸோ டைமண்ட் பார்த்தீங்கன்னா நானும் எடுத்திருக்கேன். பட் நான் எடுத்திருக்கேன்னா நான் போய் எடுக்கல, என் ஹஸ்பண்ட் தான் எடுத்தாங்க. பட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு டைமண்ட்க்கு இவ்வளோ பெரிய வேல்யூவா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். ஸோ அந்த அளவு வந்து டைமண்டோட பத்தி நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிட்டேன். ஸோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பக்கம் கூட நான் போறது கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க. ஸோ டைமண்ட் வந்து நம்ம போடலாமா, டைமண்டுக்கு வந்து தோஷம் இருக்கு, ஸோ அதனால நம்ம வாங்கி போடலாமா வைக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு ஒர்த்தே கிடையாத விஷயம் தான் டைமண்ட். ஸோ நான் வந்து அப்படிதான் சொல்லுவேன். நீங்க கோல்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் விட டைமண்டுக்கு நிறைய பேர் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. கோல்டை விட பெஸ்ட் எதுவுமே கிடையாது. கோல்டுல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நானும் வந்து டைமண்ட் வாங்கியிருக்கேன். பட் நான் போய் வாங்கல, என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கே தெரியாம வாங்கின விஷயங்கள். அந்த விஷயம் வாங்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஆஹா, நம்மளும் டைமண்ட் வாங்கிட்டோமே, ஏதோ ஒரு சின்னது ஒரு குட்டி ஸ்டோன் வச்சுனாலும் நம்ம டைமண்ட் வாங்கிட்டோமே, ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டைமண்ட் வந்து ஹார்ட் ஷேப் வச்சு வாங்கினோம். அதுல 4 ஸ்டோன் இருந்துச்சு. பட் அந்த ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கும், ரொம்ப குட்டியா இருக்கும். 4 ஸ்டோன் இருந்துச்சு அந்த ஹார்ட் இதுல வந்து, அதாவது செயினுக்கு வந்து போற டாலரா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு 1.5 கிராம் கிட்ட இருக்கும் அந்த இது வாங்கும்போது. ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஜோயாலுக்காஸ்ல தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு டைமண்ட் பத்தி அந்த அளவு தெரியாதுங்கிறனால அந்த கார்டு வந்து அந்த அளவு யூஸ் இல்லை அப்படின்னு நினைச்சு நான் அதை தூக்கி போட்டுட்டேன். பட் அந்த கார்டு வந்து டைமண்ட் வாங்கினா கண்டிப்பா கார்டு, சர்டிபிகேட் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த கார்டு இருந்தா மட்டும்தான் நீங்க ரிட்டர்ன் பண்ணும்போது அதோட வேல்யூ தெரியும். ஸோ கார்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா பத்திரமா வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வாங்கினதுல கொஞ்ச நாள் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். இல்லைன்னா சுத்தமா உங்களுக்கு அந்த டைமண்டோட வேல்யூவே இல்லாம போயிடும். நீங்க வந்து சாதாரண வந்து செயின்ல இருக்க ஸ்டோனோட வேல்யூ கூட இல்லாம போயிடும். ஸோ அந்த அளவு வந்து ஒஸ்டா போயிடும் டைமண்ட். ஸோ வந்து அந்த கார்டை வந்து நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டைமண்ட் வச்சுக்கோங்களுக்கு நான் சொல்றேன். பட் வந்து நான் வந்து அந்த கார்டை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ ஒரு டாலர் வாங்கியிருந்தோம். அந்த ஹார்ட் வச்சு ஒரு 4 ஸ்டோன் வச்சு டைமண்ட் வாங்கியிருந்தோம். அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க நான் பாப்பா பிறந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது செயின் பிளஸ் வந்து டைமண்ட்ல வந்து டாலர் வாங்கிட்டு வந்தாங்க. செகண்ட் பொண்ணுக்கு வந்து அந்த டாலர் இருந்துச்சு. திரும்ப நான் அந்த கார்டை மிஸ் பண்ணிட்டேன். செகண்ட் பொண்ணுக்கும் அதே மாதிரி ஜோயாலுக்காஸ்ல போயிட்டு செயின் பிளஸ் டாலர் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த டாலர் தான் இது.
ஸோ இது உங்களுக்கு தெரியும். இதுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா டைமண்ட். ஸோ இதுல உள்ள கார்டுமே என்னோடது தொலைஞ்சு போச்சு. இது வந்து ஹார்ட் வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஹார்ட் ஷேப்ல அழகா ஹார்ட் மாதிரியே இருக்கும். பட் 4 ஸ்டோன் அதுல இருக்கும். இதுல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டோன் தான் இருக்கு. ஸோ இதுவும் டைமண்ட் தான். பட் அந்த டாலரை வந்து நாங்க இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் ரிட்டர்ன் பண்ணோம். ரிட்டர்ன் பண்ணும்போது தெரிஞ்சிச்சு அந்த டைமண்ட்க்கு வேல்யூவே கிடையாது. ஸோ அந்த டைமண்ட் பாத்தீங்கன்னா இப்போ நாங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 14,000 ரூபாய் கிட்ட இருக்கும் அந்த இது. அப்போ வந்து நாங்க ரிட்டர்ன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கோல்டுக்கு தான் அதிக ரேட்டு போட்டாங்க. பிளஸ் நான் கார்டை தொலைச்சிட்டேன்னு சொன்னேன்னா, அதனால நான் என்ன பண்ணேன்னா அங்க போயிட்டு கொடுத்து இது ஜோயாலுக்காஸ்ல எடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்டு மிஸ் ஆயிடுச்சு, இதுல இருக்கிற டைமண்ட் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு 30 டேஸ் டைம் கொடுத்தாங்க. நாங்க வந்து செக் பண்ணிட்டு அவங்களோட டாலர்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, எப்பயுமே கடை அவங்ககிட்ட டாலர் வாங்கியிருந்தோம்னா அவங்களோட கடை நேம் போட்டு சிம்பிள் இருக்கும், ஹால்மார்க் சிம்பிள்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா கோல்டு, இந்த உள்ள இருக்கிற அந்த ஸ்டோன் மட்டும் தான் பாத்தீங்கன்னா டைமண்ட். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் எங்களோட தான் நாங்க வந்து நீங்க சர்டிபிகேட் இல்லாதனால 30 டேஸ் டைம் எடுத்து நாங்க செக் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும், திரும்ப நாங்க அதை எடுத்துக்க முடியும், அதோட வேல்யூ எவ்வளோங்கிறத சொல்ல முடியும் அப்படின்னாங்க. சரி ஓகே வரும், நான் நினைச்சேன் ஒரு 10 ரூபா கிட்ட வரும், ஒரு 4 ரூபா அந்த மாதிரி தான் குறையும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். 14,000க்கு வாங்கினது டைமண்ட்ங்கிறதால கொஞ்சம் கூட இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் நான் நினைச்சதை விட அப்படியே ஆப்போசிட்டா நடந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கிடைச்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 7,000 ரூபாய் கிட்ட தான் வந்துச்சு. 7,000 ரூபாய் சம்திங் என்னமோ வந்துச்சு. ஏன் இவ்வளோனா டைமண்டுக்கு அந்த மாதிரி தான் வேல்யூ, டைமண்ட் வாங்கும் போதுதான் ரேட்டு கூட. ஸோ நான் அந்த அண்ணன் கிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் நான் வாங்கும்போது 14,000 வாங்கியிருந்தேன். பட் நீங்க கொடுக்குற அமௌண்ட்டு 7,500 சம்திங் தான் கொடுக்குறீங்க. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா, பாதிக்கு பாதி தான் நீங்க கொடுக்குறீங்க. அப்போ நான் வாங்கின அந்த 1.5 கிராம் கோல்டுக்கு மட்டும் தான் நீங்க ரேட் போட்டிருக்கீங்களா, டைமண்ட்க்கு போடலையா? அப்புறம் எதுக்கு எனக்கு 30 டேஸ் நீங்க வெயிட் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, கோல்டுக்கு தாம்மா ரேட்டு, டைமண்ட்க்கு அந்த அளவு வேல்யூ கிடையாது. ஸோ நீங்க சொன்னதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 2,000 மட்டும் தான் டைமண்ட் ரேட்டுக்கு போட்டுக்கோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஸோ என்ன கால்குலேஷன்ல சொல்றாருன்னே எனக்கு புரியல. இதுக்கு மீறி பேசணும்னா நான் என் ஹஸ்பண்டை வேற கூட்டிட்டு போயிருந்தனால கண்டிப்பா அவர் ஏதாவது சொல்லுவாரு, சண்டை வரும் அப்படின்றனால நாங்க சரி இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோயாலுக்காஸ்லாம் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் டைமண்ட். அப்ப அதுக்கு முன்னாடியே இந்த டாலர் வேற வாங்கியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் அதை வந்து ஒரு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ரெண்டு பேருமே பிறந்ததுக்கு அப்புறமே ரெண்டு பேத்துக்குமே டாலர் வாங்கியாச்சு. ஸோ வந்து அவங்க சொல்ல விட்டுமே எனக்கு 2 டாலருமே வாங்கிட்டேன். ஸோ வந்து நீங்க கேட்பீங்க அப்புறம் எப்படி இந்த டாலர் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் போனுக்கு ஃபர்ஸ்ட் அந்த டாலர், செகண்ட் போனுக்கு இந்த டாலர். ஸோ 2 டாலர் வாங்கி ரெண்டுமே யூஸ்ல இருந்துச்சு. அந்த டாலர் வந்து பாப்பா போட்டு போட்டு பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப்பை வந்து நெளிச்சிட்டாங்க. ஸோ அதனாலதான் அதை போட வேண்டியிருந்துச்சு, இல்லைன்னா இன்னுமே நான் போட்டிருக்க மாட்டேன். பட் இது பாத்தீங்கன்னா இன்னும் அப்படியே இருக்கு. ஸோ அதனாலதான் இதை நான் போடல, அப்படியே வச்சுட்டு இருக்கேன். என்னோட டாலர்ல போட்டுட்டு இருந்தேன். பட் அந்த செயினை வந்து நம்ம இப்ப அடகு வச்சிருக்கனால இந்த டாலரை மட்டும் நான் கழட்டி வச்சுட்டேன். மற்றபடி எனக்கு வந்து அந்த டைமண்டோட ரேட்டும் தெரியாது, நானும் போய் எடுக்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட் தான் ரெண்டுமே எடுத்தாரு. ரெண்டு கூட சர்டிஃபிகேட்டுமே மிஸ் ஆயிடுச்சு. இதுவுமே ஜோயாலுக்காஸ்ல தான் எடுத்தது. ஸோ அது பாத்தீங்கன்னா ஜோயாலுக்காஸ்ல மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு ரேட் போட்டு கொடுத்துட்டாங்க. பட் ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவே கம்மி. நம்ம எடுக்கிற ஒரு அமௌண்ட் இருக்கும், அதுல பாதி கூட வர மாட்டேங்குது, காவாசி கூட வர மாட்டேங்குது அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
எல்லாருமே சொல்றது பாத்தீங்கன்னா தங்கத்தை விட டைமண்ட் ரேட்டு கூட இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது விஷயம் கிடையாது. அதாவது டைமண்ட் ரேட் வந்து கம்மி தான், தங்கம் தான் வந்து அதிகம். ஏன் அப்படி டைமண்ட் ரேட் கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு போடுற மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ் வந்து அதிகம். இப்போ ஒரு கிராம் நம்ம வந்து கோல்டு எடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் எவ்வளவு போடுவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10% கூட வச்சுக்கோங்களேன். ஒரு கிராமுக்கு அவ்வளவு போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு 5 to 6%, 10% கூட வச்சுக்கோங்களேன். பட் நீங்க ஒரு கிராம்ல போயிட்டு நீங்க வந்து டைமண்ட் எடுத்தீங்கன்னா 40% போடுவாங்க. 40% வேஸ்டேஜ் போடுறதுக்கு காரணம் அந்த டைமண்ட் பாத்தீங்கன்னா ஒரு கல்லு, அந்த கல்லை வந்து செதுக்கி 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 அழகா சின்ன சின்னதா ஆக்கி அதை வந்து ஒரு அழகான வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு டைமண்ட் ஷேப்ல கொண்டு வந்து அதை வந்து பதிக்கிறாங்க. ஸோ அதோட வேலைப்பாடுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் பாத்தீங்கன்னா டைமண்டுக்கு வந்து வேஸ்டேஜ் அதிகமா போடுறாங்க. உங்களுக்கு வந்து அதிகமா தெரியுது. ஒரு கிராம் அதை எடுக்கும்போது கூட தெரியுது. பட் வந்து நீங்க ஆக்சுவல் பாத்தீங்கன்னா தங்க ரேட்டு ஒரு கிராம் வந்து 4825 இன்னைக்கு அப்படி விற்கிறாங்கன்னா, இதே நீங்க டைமண்ட் ஒரு கிராம் போயிட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 3500 3700 அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. பட் அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு வரும்போது இது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து இந்த ஒரு கிராம் டாலருக்கு நீங்க வாங்கிட்டு வர்றது இருக்கட்டுமே, என்ன இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கிராமுக்கு ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய் செலவு பண்ணிருப்போம். பட் நீங்க இந்த டாலர் ஒரு கிராம் டாலருக்கு வந்து நீங்க டைமண்ட்ல வாங்கிட்டு வந்தீங்கன்னா 15,000 ரூபாய் கிட்ட நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு வேஸ்டேஜ் போடுவாங்க. ஏன்னா அதோட வேலைப்பாடுகள் அதிகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா டைமண்ட் ஒரு கல்லு, அதை செதுக்கிறதுக்கு தான் அதோட மதிப்பே போடுறாங்க. எப்படி சொல்லணும்னா இப்போ ஒரு சிற்பியை எடுத்துக்கோங்களேன், அவர் வந்து அந்த கல்லை செதுக்கி ஒரு சிற்பமா வடிவமைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கல்லுக்கே மதிப்பு. அதுவரையும் அந்த கல்லுக்கு மதிப்பு கிடையாது இல்ல. அந்த மாதிரிதான் டைமண்டும் அதை வந்து செதுக்கிறதுக்கு மட்டும்தான் மதிப்போடு, அந்த டைமண்டுக்கு மதிப்பே கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு போயிட்டு டைமண்ட் வாங்க. நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்காம தான் போய் வாங்கினேன். வாங்கிட்டு தான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். பட் நான் வாங்கினது பாத்தீங்கன்னா 1 கிராம் 1.5 கிராம்ல போயிருச்சு. சில பேர் பாத்தீங்கன்னா 1 பவன் 5 பவன் 10 பவன் இந்த மாதிரி இதுல கூட டைமண்ட் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க டைமண்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. டைமண்ட் வந்து ஒரு கல்லு தான். ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டே இன்வெஸ்ட் பண்ணுங்க. அளவுக்கு போடணும்னா இப்ப ரோஸ் கல்லு, கோல்டுலேயே வந்து ரோஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கு வெரைட்டிஸ். கோல்டுலேயே நிறைய வெரைட்டி இருக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்குங்க. ஸோ டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கோல்டுலயே இதுக்கு நீங்க ஸ்டோன் அதிகமான டிசைன்ஸ் வச்சு நிறையவே இப்போ கோல்டுலயும் கூட வருது, அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா நீங்க நகைக்கடை எடுத்துக்கோங்களேன். நகைக்கடையில வந்து கோல்டு ரேட்டு அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, கோல்டு ரேட்டு சில்வர் ரேட்டுன்னு போட்டிருப்பாங்க. பட் டைமண்ட் ரேட்டுன்னு போட்டிருக்காங்களா? போடவே மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் நீங்க பழசுக்கு புதுசு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமண்டுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒரு கிராம் கோல்டு நீங்க பழசை கொண்டு போனீங்கன்னா அன்னைய விலைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விலைக்கு வந்து டைமண்ட் நீங்க கொண்டு போனீங்கன்னா எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோல்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல வந்து இந்த மாதிரி தொழிலதிபர்கள் அந்த மாதிரி பிசினஸ் பண்றவங்களா தான் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க. பட் டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசைப்பட மாட்டாங்க. நியூஸ்ல எடுத்துக்கோங்களேன், கோல்டு ரேட் போடுறாங்க, சில்வர் ரேட் போடுறாங்க, டைமண்ட் ரேட்டுன்னு போடுறாங்களா? இந்த டைமண்ட் வந்து இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு காரணம் மார்க்கெட்டிங் மட்டும்தான். மார்க்கெட்டிங்ல வந்து அதோட நேம் வந்து பெருசாக்கி விட்டாங்க, அவ்வளவுதான் முடிச்சு. டைமண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஸ்டோன், ஒரு கல், அவ்வளவுதான். அதுதான் அதோட வேல்யூ. இன்னைக்கு நீங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு டைமண்ட் இன்னைக்கு ரேட்டுக்கு நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, அதை மறுநாள் கொண்டு போய் நீங்க சேல்ஸ் பண்ணுங்களேன், அப்படியே டொனேட் இருப்பீங்க. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு கோல்டு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோல்டு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, டைமண்ட் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோல்டை ஒரு 2 டேஸ் கழிச்சு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுங்களேன், கோல்டு ரேட் ஏறும்போதோ இறங்கும் போதோ கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுங்களேன். பட் அப்படியே அந்த 1 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். பட் நீங்க டைமண்டை கொண்டு போயிட்டு திரும்ப நீங்க சேல்ஸ் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு பாதிக்கு பாதி 50,000 தான் கிடைக்கும். லாஸ் தான், எப்பயுமே லாஸ் தான். நீங்க இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கோல்டு எடுத்து வச்சதை இன்னைக்கு கொண்டு போய் வித்தீங்கனாலும் நீங்க கோடீஸ்வரனா இருந்திருப்பீங்க. பட் வந்து அந்த டைமண்டை நீங்க இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க கோடீஸ்வரனா இருக்க மாட்டீங்க, வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ வந்து அதனாலதான் நான் சொல்றேன், டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ டைமண்ட் வந்து ஒரு அழகு தான், ஒரு எனது ப்ரொப்போஸ் பண்றதுக்கு டைமண்ட் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசி அதை வந்து வேற மாதிரி வடிவமைச்சு அதுக்கு வேற மாதிரி பேர் கொடுத்து அதை இந்த அளவு உயர்த்தி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது ஃபுல்லா மார்க்கெட்டிங் தான் நான் சொல்லுவேன். டைமண்டை பொறுத்தவரையும் மார்க்கெட்டிங் தான் சொல்லுவேன். வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா டைமண்ட் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணாதான் பெருசு, அப்பதான் ஆம்பளை, அப்பதான் வந்து அழகு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு மார்க்கெட்டிங்கை வச்சுதான் டைமண்ட் வந்து இந்த அளவு வேல்யூ ஆயிருக்கு. பட் வந்து ஒரு சட்டப்பூர்வமா பாத்தீங்கன்னா டைமண்டுக்கு வந்து எந்த வேல்யூமே கிடையாது. இப்ப நியூஸா எடுத்துக்கோங்க, எதா இருந்துக்கோங்க, கவர்மெண்டா இருக்கட்டும், எந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா டைமண்டை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா டைமண்ட் வந்து ஒரு வேல்யூவே இல்லாத ஒரு பொருள் தான் டைமண்ட். ஸோ நீங்க எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். பட் அதோட இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முதலீடா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து டைமண்ட் முதலீடா கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா டைமண்ட் வச்சு இந்த ஒரு டாலர் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த சுத்தி இருக்க கோல்டுக்கு தான் வேல்யூ போடுவான். நகை கடையிலயோ பினான்ஸ்லயோ அடகு கடையிலயோ நீங்க கொண்டு போனீங்கன்னா இதை சுத்தி இருக்க தங்கத்துக்கு தான் அவன் வேல்யூ போட்டு நம்ம கிட்ட காசு கொடுப்பான். நீங்க வச்சிருந்தீங்கன்னா உள்ள இருக்குல்ல அந்த டைமண்ட், அதுக்கு வேல்யூவே கொடுக்க மாட்டான், அதுக்கு அதை மதிக்கவே மாட்டான். நார்மல் ஸ்டோனுக்கு என்ன கழிப்பானோ அதே மாதிரி இந்த ஸ்டோனுக்கும் கழிச்சுட்டு தான் அமௌண்ட்டை கொடுப்பான். உங்களுக்கு டைமண்ட் இருக்கு, கூட கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டான். ஸோ எந்த ஒரு பேங்க்லயோ பினான்ஸ்லயோ அடகு கடையிலயோ எங்கேயுமே பாத்தீங்கன்னா டைமண்டுக்கு வேல்யூ கிடையாது. நகை கடையிலயும் சரிதான் டைமண்டுக்கு வேல்யூ கிடையாது. நீங்க எடுக்கும் போதுதான் அதுக்கு வேல்யூ இருக்கும். பட் நீங்க ரிட்டர்ன் பண்ணும்போது அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுட்டு நீங்க டைமண்ட் எடுங்க. டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க வந்து எந்த பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து நான் டைமண்ட் எடுத்திருக்கேன் டைமண்ட் எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அது அவங்களோட ஆசைக்கு வேணா எடுத்துப்பாங்கன்னு கண்டிப்பா அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து கண்டிப்பா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மள மாதிரி ஆள்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் எடுங்க, தங்கத்திலேயே நான் வந்து ஸ்டோன் வச்சு எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இந்த டைமண்ட்க்கு பாத்தீங்கன்னா வேல்யூவே கிடையாது. ஸோ அதனால நீங்க எடுக்கிறது வந்து வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். நீங்க 1 லட்சம் போட்டீங்கன்னா 50,000 தான் கிடைக்கும். எப்பயுமே தங்கம் எடுத்து வைங்க, அதுதாங்க பெஸ்ட். தங்கம் நீங்க எடுத்து வைக்க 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 உங்களுக்கு மதிப்பு கூடும். இதே நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் தங்கம் இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து டைமண்ட் இருக்கட்டும், ஒரு பக்கம் மணி இருக்கட்டும். அந்த 10 வருஷம் கழிச்சு அந்த மணி நீங்க வச்சிருந்தீங்களா அமௌண்ட், அதுக்கும் வேல்யூ இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டைமண்டுக்கும் வேல்யூ இருக்காது. தங்கத்துக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். மணிக்கு ஏன் வேல்யூ இருக்காதுன்னா அந்த தாளே மாத்திட்டு இருக்காங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியுதா? இப்போ 1000 ரூபாய் நோட்டை பாத்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டை மாத்தி வேற மாதிரி மாறிடுச்சு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல மணியுமே எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு, அந்த பேப்பர் வந்து மாறிட்டே தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தங்கம் வந்து எப்பயுமே மாறாத ஒரு பொருள். அந்த காலத்துல நீங்க எடுத்த தங்கத்தை இந்த காலத்துல நீங்க இப்ப வித்தீங்கன்னாலும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து லட்சக்கணக்கில் வரும். அதனால பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு மதிப்பு கொடுங்க, டைமண்டுக்கு அந்த அளவு மதிப்பு கொடுக்காதீங்க. உங்களோட ஆசைக்கு வேணா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணாதீங்க. எதுக்கு ரிட்டர்ன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க ஆசைப்பட்டு எடுக்கிறீங்க, ஸோ அதோட ரிட்டர்ன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அந்த அளவு வேல்யூ கிடைக்காது. ஸோ அதனாலதான் நீங்க ரிட்டர்ன் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். அப்படியே இல்லக்கா எனக்கு டைமண்ட்ல எடுக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னா பார்த்து பார்த்து அழகா சூப்பரா நீங்க கோல்டு எந்த அளவு எடுப்பீங்களோ அதை விட பல மடங்கு நீங்க அதை பார்த்து எடுக்கணும். ஸோ ஏன்னா கோல்டை கூட எடுத்துட்டு ரிட்டர்ன் பண்ணா கொஞ்சம் தான் லாஸ் ஆகும். பட் டைமண்ட் எடுத்துட்டு நீங்க ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா ரொம்பவே லாஸ் ஆகும். அதனால நீங்க ஆசைக்கு எடுக்கும் போது அதை 4-5 டைம் போட்டு அழகான டிசைன்ஸா பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபியூச்சர் வரையும் வச்சுக்கோங்க, ஜென்ரேஷன் வரையும் வச்சுக்கோங்க. ஏன்னா டைமண்ட் வந்து நீங்க மாத்துறதுக்கு கஷ்டம் தான். அதை மாத்துனீங்கன்னா லாஸ் தான். ஸோ அதனால நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்க, எனக்கு டைமண்ட்ல ஒண்ணுனாலும் என் வீட்டுல இருக்கணும், இல்லை என்னை வந்து ஜாதகத்துல டைமண்ட் போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்க வயசான கூட நம்ம போட்டா அது அழகா இருக்கணும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி நல்லா சிம்பிளா டிசைன்ஸா அழகா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வேணா நீங்க டைமண்ட் எடுத்துக்கலாம். பட் என்னை பொறுத்தவரையும் டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுங்கிறது வேஸ்ட் தான். ஸோ நான் இந்த ஸ்டோன் வச்சு போடணும், இதை வச்சு போடணும் அப்படின்லாம் நான் யோசிக்கவும் மாட்டேன். எங்க வீட்டுல கூட பார்ப்பாங்க, எனக்கு அந்த இதுலாம் ஐடியா கிடையாது. ஸோ நான் வந்து எடுக்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தங்கமா தான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுமே பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து எனக்கு என்ன டிசைன்ஸ்லாம் பிடிக்குதோ அந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். ஸோ எனக்கு பிடிக்காத டிசைன்ஸை நான் என்னைக்குமே எடுக்க மாட்டேன். எனக்கு போட்டு பார்ப்பேன், என் கைக்கு ஆப்டா இருக்கா. இப்போ இந்த கை செயின் எடுத்திருக்கேன்னா இதுலயே இந்த கேரளா மாடல் டிசைன்ஸ்லயே என்னோட கேரளா மாடல் செயின் இருக்கு. ஸோ அதனால இது கேரளா மாடல் செயின், அதே மாதிரி பேங்கிள், இதெல்லாம் போட்டா எனக்கு செட்டா அமையும். ஸோ அதனாலதான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். சிம்பிளா இருக்குன்னா சிம்பிளாவே என்கிட்ட கை செயின் இருக்கு. ஸோ அதெல்லாம் அடகுல இருக்கு. அது திருப்பினதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறது தான் நமக்கு பிடிக்கும். ஸோ அதனாலதான் நான் வந்துட்டு தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்பவே பெஸ்ட் கூட. ஏன் இவ்வளவு தூரம் தங்கத்துக்கு சொல்றேன், டைமண்டுக்கு பேச வந்துட்டு தங்கத்துக்கு சொல்றேன்னா, ஒரு நாட்டோட மதிப்பே பாத்தீங்கன்னா தங்கத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. ஸோ வந்து பணம் வந்து இப்போ பங்குச்சந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை ஏறும்போது பாத்தீங்கன்னா கோல்டு ரேட்டு கம்மியா இருக்கும். பங்குச்சந்தை வந்து குறைஞ்சு போச்சு அப்படின்னா கோல்டு ரேட்டு அதிகமாயிரும். ஸோ இந்த ட்ரிக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நியூஸ் பாக்குறவங்களுக்கு தெரியும். எனக்கு நான் வந்து அடிக்கடி வந்து கோல்டு ரேட் பாக்குறதுனால பங்குச்சந்தையை பத்தி எனக்கு தெரியும். ஸோ பங்குச்சந்தை வந்து ஏறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா கோல்டு ரேட் குறையும், அப்பா சாமி அப்படின்னு சந்தோஷமா இருக்கும். அதே பங்குச்சந்தை வந்து கம்மியாயிட்டே இருக்கு, பொருளாதார வீழ்ச்சி ஆகிட்டே இருக்கு, ஐயோ பங்குச்சந்தை குறைஞ்சிருச்சா கண்டிப்பா கோல்டு ரேட் ஏற போகுது அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ இந்த ட்ரிக்கெல்லாம் இருக்கு. ஸோ ஒரு நாட்டோட மதிப்பே பாத்தீங்கன்னா தங்கத்தை வச்சுதான் இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலயுமே ஒவ்வொரு டாலர்லாம் சொல்றாங்கல்ல, American dollar, Qatar dollar, Dubai dollar, இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி இருக்கு? தங்கத்தோட வேல்யூவை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா தங்கங்கிறது பெரிய விஷயம். டைமண்ட்றது வந்து அந்த அளவு ஒர்த் இல்லாத ஒரு விஷயம் தான். அழகுக்காக மட்டும்தாங்க டைமண்ட். சிம்பிளா சொல்லணும்னா டைமண்ட் வந்து ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பொருள் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து டைமண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டைமண்ட் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதெல்லாம் பார்த்து ஃபியூச்சர் வரையும் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்குங்க. பட் டைமண்ட் வாங்கும்போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகமாக அதில் பண்ணாதீங்க. டைமண்ட் வாங்குறது எனக்கு தெரிஞ்ச அளவு இதுதான் எனக்கு தெரியும். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது அதுவுமே வந்து ஒரு பொருளை வித்தனால தான் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சு. இப்போ இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நான் போடவே மாட்டேன். ஏன்னா இதையும் கடிச்சு கடிச்சு இது வேஸ்ட் ஆக்கிட்டாங்கன்னா போச்சு அப்படிங்கறனால இதை நான் போடுறதே கிடையாது. இந்த டாலரும் பார்த்தீங்கன்னா அழகா க்யூட்டாக தான் இருக்கும். அதனாலதான் இதை நானே வச்சுக்கிட்டேன். திரும்ப பாப்பாவுக்கு போட்டால் இதுவும் வேஸ்ட் ஆயிருமே. ஸோ டைமண்ட் சொல்லிட்டு இது ஒன்று பொருள் தாங்க இருக்கு வீட்டில் இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருள் தான் இருக்கு. இதுக்கப்புறமே எந்த பொருளும் வரப்போறது கிடையாது. என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லிட்டேன், இனிமேல் டைமண்டே நீங்க வாங்கிடாதீங்க. ஏன்னா அவருக்கும் தெரிஞ்சு போச்சு, அவரும் கூட தானே வந்திருந்தாரு. ஸோ இவ்வளோ மட்டமான ரேட்டுக்கு போகணும்னு அவருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்களும் வாங்க மாட்டாங்க. ஸோ நம்ம டைமண்ட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வேஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை வச்சுதான் நான் டைமண்டை பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ என்னை பொறுத்தவரையும் டைமண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வேஸ்ட் தான். நான் அப்படிதான் நான் யோசிப்பேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னும் சிறுக சிறுக சேமிச்சு வாங்குற பொருட்கள் எல்லாமே அப்படி இருக்கும்போது கொண்டு போயிட்டு ஒரு வேஸ்ட் பொருளும் தெரியுது. ஸோ அதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எனக்கு அந்த அளவு பிடிக்காது, சாட்டிஸ்ஃபைவும் கூட கிடையாது. இப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா அது 1,50,000 கிடைச்சிச்சுன்னா தான் அது வந்து பெஸ்ட். அப்படிதான் வந்து யாருமே நினைப்பாங்க. ஒரு பொருளோ ஒரு பிசினஸோ ஒன்று ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்றோம்னா அதுல லாபம் தான் பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒரு பொருள் எடுத்தாலும் அது வந்து நமக்கு யூஸும் இருக்கணும், அதோட இது அதை வச்சு நமக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்கணும். அப்படி இருக்கும்போது இதை நான் 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்து திருப்பி எனக்கு பாதிக்கு பாதி போகுது அப்படிங்கிறப்போ 50,000க்கு தான் போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதை யாருமே செய்ய மாட்டாங்க. ஸோ நான் வந்து அந்த இதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டேன். 14,000 ரூபாய்க்கு எடுத்ததை வந்து நான் 7,000 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது வேஸ்ட். அதுவுமே அதுல கோல்டு இருந்தனால தான் அந்த 7,000 ரூபாய் கிடைச்சிச்சு. ஃபுல் ஸ்டோன் வச்சு நான் எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது எனக்கு சுத்தமா வேஸ்ட் ஆயிருக்காது. 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் தான் கிடைச்சிருக்கும். ஸோ அதனால நான் வந்து டைமண்ட் பக்கமே போறது கிடையாது.